Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ராயல் டெஸர்ட், அதாங்க ஷாஹி துக்டா. வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பாலை இப்போ தான் நான் சூடு பண்ணி ஆற வச்சுருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் இருக்கும். காய்ச்சின பாலையும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா காய்ச்சாத பாலையுமே சேர்த்துக்கலாம். எப்படி நம்ம பாலை கொதிக்க விட தான் போகிறோம். அடுத்ததாக கால் கப் அளவு பால் பொடி சேர்த்துக்கலாம். அதே கால் கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக குங்குமப்பூவை எடுத்து பாலில் கலந்து வச்சிருக்கிறேன். அந்த குங்குமப்பூ கலந்த பாலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் கூட நம்ம வச்சுக்கலாம். பால் நல்லா கொதிச்சு வரணும். கைவிடாமல் இந்த கரண்டியால் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி சீனி சேர்த்துருக்கிறதுனால அந்த சீனி பாகும் அடியில் கெட்டியாகாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கிளறதுனால பால் இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிறது நல்லா திக்காகி சுண்டி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். பால் இந்த மாதிரி லைட்டாக திக்கானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக பாலை சேர்த்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கலாம். இதையும் அந்த பாலில் சேர்த்துடலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதிலாக கடையில் கஸ்டர்ட் பவுடர் அப்படிங்கிறதே கிடைக்கும். அதை கூட நம்ம பாலில் கலந்து சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கப்புறம் இந்த பாலை கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா கட்டிகள் விழுந்துரும். ஏன்னா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தான் இந்த பாலுக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கும்போது பாருங்க, நமக்கு க்ரீமியாக நல்ல திக்னஸான பாலாக கிடச்சிரும். பால் இந்த மாதிரி திக்னஸ் ஆனதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமாவும் லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு ஷாஹி துக்டாக்கு தேவையான ரப்ரி ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே தனியாக வச்சிடலாம். அடுத்ததான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஒயிட் பிரெட், அதாங்க வெள்ளை பிரெட் எடுத்துக்கலாம். அந்த பிரெட்டில் ஓரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரௌன் கலரை, அதை கட் பண்ணிடலாம். கட் பண்ண பிரெட் துண்டுகளை நம்ம இப்போ டோஸ்ட் பண்ணி எடுக்கணும். பொதுவாக இந்த ரொட்டி துண்டுகளை எண்ணெயில் இல்லைன்னா நெய்யில் பொரிச்சு எடுப்பாங்க. நம்ம அப்படிலாம் பொரிச்சு எடுக்க வேணாம். அதுக்கு பதிலாக டோஸ்ட் பண்ணி எடுத்தால் போதும். நெய்யை மேலேயும் கீழேயும் அந்த ரொட்டி மேலே தடவி தோசை கல்லுலேயே நம்ம ரோஸ்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த ரெசிபிஸை உடனே பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு அசத்தலாம். நெய் இல்லைன்னா எண்ணெயில் இந்த ப்ரெட்டுகளை ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி லைட்டாக நெய்யை தடவி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலேயும் கீழேயும் நமக்கு மொறுமொறுப்பாக இருக்கணும். அதாவது ப்ரெட்டு நமக்கு சாப்பிடும்போது மொறுமொறுன்னு இருக்கணும். அதுக்காக தான் இந்த டோஸ்ட் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஷாஹி துக்குடாக்கு தேவையான துக்குடா, அதாங்க ரொட்டி துண்டுகளை நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். எப்படி சர்வ் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரெடி பண்ண ரப்ரியை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம இப்போ டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல பிரெட்டு துண்டுகளை, இதை அப்படியே கூட வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் ஜூஸியாக இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரொட்டி துண்டுகளை சீனி பாகு ரெடி பண்ணி அந்த சீனி பாகுல டிப் பண்ணிட்டு கூட இந்த ரொட்டி துண்டுகளை இந்த ரபரி மேலே வச்சுக்கலாம். பிரெட் துண்டுகளை எல்லாம் அந்த ரபரி மேலே இந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸ்னாலும் எடுத்துக்கோங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி எந்த நட்ஸ்னாலும் எடுத்துட்டு அதை பொடி பொடியாக கட் பண்ணி அந்த ரபரி மேலே தூவி விட்டுற வேண்டியதுதான். இந்த ஷாஹி துக்குடாவை ராயல் டெசர்ட்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, ஷாஹி ஷா அப்படின்னா ராஜா அப்படின்னு அர்த்தம், துக்குடா அப்படின்னா துண்டு, ரொட்டி துண்டு அப்படிங்கிற மீனிங். ஷாஹி துக்குடா அப்படின்னா ராஜா ராணிகளுக்கு உரிய சிறப்பு இனிப்பு விருந்து அப்படிங்கிறது தான் இந்த ஷாஹி துக்குடா அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த ஷாஹி துக்குடாவை ராயல் டெசர்ட் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான், நம்ம வீட்லயும் ஷாஹி துக்குடா தயார். முகலாய மன்னர் காலத்துல அவங்க சாப்பிட்ற விருந்து உணவுல இந்த ஷாஹி துக்குடாவும் ஒரு உணவா இருக்கும். இந்த ஷாஹி துக்குடா மெயினாக ஹைதராபாத்தில் ரொம்ப ஸ்பெஷல். அது மாதிரியே மும்பையிலையும் செம ஸ்பெஷலான டிஷ். அதை இனிமேல் நம்மளே நம்ம வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஷாஹி துக்குடாவை வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷாஹி துக்குடா உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ஷாஹி துக்குடாவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான எம்மியான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.